ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய Athma Gnana Maiyam யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம ஆடி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளை பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆடி மாதத்தினுடைய செவ்வாய்க்கிழமைகள்ல செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன, எத்தனை செவ்வாய்க்கிழமைகள் வருது, அந்தந்த கிழமைகள்ல என்னென்ன நாம வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. பொதுவா செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொன்னாலேயே நிறைய பேர் வந்து செவ்வாய்க்கிழமையா அன்னைக்கெல்லாம் ஒன்றும் ஆரம்பிக்காதப்பா, அதெல்லாம் ஒன்றும் செய்யக்கூடாது, அந்த நாள்லாம் ஒன்றும் சரி வராது அப்படின்னு சொல்ற வழக்கம் சில பேருக்கு இருக்கு. ஆனா செவ்வாய் அப்படி கிடையாது. சில விஷயங்களுக்கு மிக மிக அற்புதமான நாள் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையினுடைய சிறப்புகளையும் அன்னைக்கு நாம படிக்க வேண்டிய துதி என்ன அப்படிங்கிறத பத்தியும் நான் தனியாவே ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். அதோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல சேர்க்கிறேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க அதை போய் பாருங்க. ஒவ்வொரு கிழமைக்கும் என்ன சிறப்பு, அந்த கிழமைக்கு முருகனுடைய பதிகம் என்ன அப்படிங்கிறத தான் நான் அதுல கொடுத்துருக்கிறேன். அந்த கிழமையினுடைய சிறப்புகளையும் தெரிஞ்சுக்கலாம், முருகனுடைய பதிகத்தையும் நாம படிக்கலாம். வேறு சில பதிகங்களும் அதுல நான் சொல்லியிருக்கேன். அதுல இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது மங்கள வாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் செய்யக்கூடிய வாரம், மங்களகரமான நிகழ்வுகளுக்கு நமக்கு இறைவனின் அருளை பெற்றுத்தரக்கூடிய நாள் அப்படின்னு பொருள். அப்ப இந்த சிறப்புக்குரிய மங்கள வாரமாக விளங்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று நாம் அம்பாள வழிபாடு செய்கின்ற போது அவளே ஒரு மங்கள ரூபிணியாக நமக்கு காட்சி தருகின்றாள். அந்த மங்கள ரூபிணியாக இருக்கக்கூடிய அம்பிகையை எவ்வாறெல்லாம் நாம வழிபாடு செய்யலாம், என்னென்ன வழிபாடுகள் சிறப்புக்குரியது அப்படிங்கிறத தொடர்ந்து வரக்கூடிய நான்கு செவ்வாய்க்கிழமைகள் என்னென்னு முதல்ல பார்ப்போம். அதற்கு பிறகு வழிபாட்டை பார்க்கலாம் வாங்க. இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் செவ்வாய் நமக்கு அமைஞ்சிருக்கு. அன்னைக்கு நாம கடன் தீர்வதற்குண்டான வழிபாட்டை பத்தி பார்க்கலாம். இரண்டாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரமும் நமக்கு சேர்ந்து வர்றதுனால அதை நான் தனி பதிவாகவே ஆடி கிருத்திகை அப்படிங்கிற தலைப்புல உங்களுக்கு கொடுத்துட்றேன். மூன்றாவது செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி நமக்கு வருது. நோய் நீங்கவும் காரிய சித்தி பெறுவதற்கும் ஆஞ்சநேயருடைய வழிபாட்டை எவ்வாறு செய்யணும் அப்படிங்கிறதையும், பதிமூன்றாம் தேதி எட்டாவது மாதம் நமக்கு நான்காவது செவ்வாய், கடைசி செவ்வாய் வருது. அன்னைக்கு அம்பிகைக்கு மாவிளக்கு வழிபாடும் குங்கும அர்ச்சனையும் எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நான்கு செவ்வாய்க்கிழமைகள்ல முதலாவதாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நமக்கு இருபத்தி மூன்றாம் தேதி வந்திருக்கு. இந்த இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு கடன் தீர்வதற்கும் செல்வம் வருவதற்கும் என்ன வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு சொல்ல போறேன். கடன் அப்படிங்கிறது யாராயிருந்தாலும் கலங்கடிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். கடன் வாங்கினா தூக்கமே வராது, எப்படா இந்த கடனை அடைப்போம் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா இப்போ பலரும் இதே வசனத்தை கடன் கொடுத்தவங்களும் சொல்றாங்க. கடன் கொடுத்தவன் நிலைமைதாம்மா இன்னைக்கு அப்படி இருக்கு, கடன் வாங்கினவங்க நல்லா தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டு பக்கமுமே இந்த பிரச்சனை இருக்கு. எல்லாத்துலயும் நல்லவங்களும் இருக்கிறாங்க, எல்லாத்துலயும் நல்லவங்க அல்லாதவங்களையும் நம்ம பாக்குறோம் இல்லையா? அப்போ கடன் நாம வாங்கி அந்த கடனால கஷ்டப்பட்டாலோ அல்லது கடனை பிறருக்கு கொடுத்துட்டு அந்த கடன் வராம நம்ம கஷ்டப்பட்டாலோ இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிற நாளை நீங்க மறக்காம உங்க வழிபாட்டுக்கு எடுத்துக்கோங்க. கடன் அடைப்பதற்கு உரிய தினங்கள்ல மிக சிறப்புக்குரியது செவ்வாய்க்கிழமை அப்படின்னு நான் நிறைய முறை நிறைய பதிவுகள்ல உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். செவ்வாய்க்கிழமை அன்று நாம கடனை அடைச்சோம் அப்படின்னா வெகு சீக்கிரமாக இந்த கடன் அப்படிங்கிறத அடைந்து விடும். திங்கட்கிழமை கடன் வாங்குவதற்கும் செவ்வாய்க்கிழமை கடன் அடைப்பதற்கும் நல்ல நாட்கள். அதனால இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. முழுசா கொடுக்க முடியல, இல்ல நாங்க கொடுக்கிற தேதி வேற அப்படின்னா கூட கவலைப்படாதீங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஏதோ ஒரு நூறு ரூபாயாவது எடுத்து இது கடனுக்கு கொடுக்கிற காசு அப்படின்னு அதை உண்டியல்ல தனியா போட்டுருங்க. அந்த மாதிரி நீங்க சேர்த்து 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 என்னைக்கு நீங்க அந்த கடனை அடைக்கக்கூடிய தேதி வருதோ அன்னைக்கு கொண்டு போய் நீங்க கொடுக்கலாம். வாய்ப்பு இல்லாதவங்க இதை கூட நீங்க செய்யலாம். இப்ப செவ்வாய்க்கிழமை அன்று இந்த கடன் தீருவதற்கு யாரை நாம கும்பிட போறோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை தான் கும்பிட போறோம். வேற யாரை கும்பிடுறது? செல்வத்தை, மன நிம்மதியை நமக்கு வாரி வழங்கக்கூடியவள் மகாலட்சுமி. செல்வம் மட்டுமே தருபவள் மகாலட்சுமி இல்ல. செல்வம் இருந்தா கூட எத்தனையோ செல்வந்தர்கள் நிம்மதி இல்லாம இருக்கிறாங்களே. பணம் இருக்கு, ஆனா நிம்மதி ஏன் இல்ல? மகாலட்சுமி பரிபூரணமா அனுகிரகம் பண்ணணும். அப்ப மகாலட்சுமியினுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக நமக்கு பெற்று தருவதற்கு இந்த செவ்வாய்க்கிழமை வழிபாடு சிறப்புக்குரியது. ஆதிபராசக்தியாக விளங்கக்கூடிய அன்னைக்கு உள்ள மகாலட்சுமியும் இருக்கிறாள், அதே அன்னைக்குள்ள மகா சரஸ்வதியும் இருக்கிறாள். அப்படி இருக்கிற போது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க வீட்டுல எந்த அம்பிகை வச்சிருக்கிறீங்களோ அந்த அம்பிகைக்கு பால் இல்லைன்னா கல்கண்டு, இல்ல கல்கண்டால செய்யப்பட்ட கல்கண்டு சாதம் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. வச்சு அந்த அம்பாளுக்கு நீங்க படைங்க. கடன் அடைப்பதற்குரிய, கடன் சீக்கிரமா தீருவதற்குரிய, செல்வம் வருவதற்குரிய பதிகங்கள் இருக்கு. அதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு கொடுக்குறேன். அதை நீங்க வச்சு அம்பாளை உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிகங்களை நீங்க படிச்சு இந்த பாலை நைவேத்தியம் பண்ணிட்டு நீங்க ஒரு பொங்கல் வைக்கிறீங்கன்னா பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. முடியல அப்படின்னா கொஞ்சமா நீங்க செஞ்சு சாப்பிடும்போது ஒரு காக்காய்க்கோ இல்ல ஒரு எறும்பு சாப்பிடும்னாலும் அதுக்கு நீங்க வைங்க. ஒரு தானம் அப்படிங்கிறத அன்னைக்கு கண்டிப்பா பண்ணணும். பண்ணிட்டு மகாலட்சுமிக்கு உரிய கனகதாரா ஸ்தோத்திரம், இந்த ஸ்தோத்திரத்தை இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க படிக்கலாம். இது மிக மிக விசேஷமானது. இந்த ஸ்தோத்திரத்தையும் பாராயணம் பண்ணீங்கன்னா, நான் ரெண்டு பேருக்கும் சொன்னேன், கடன் அடைக்க வேண்டியவர்களுக்கும் சொன்னேன், கடன் நமக்கு வர வேண்டியது இருக்கு அப்படின்னாலும் ரெண்டு பேருக்குமே இது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா ரெண்டு பேருக்குமே காசு வந்தாதானே கடன் அடைக்க முடியும், கடனை வாங்க முடியும். அப்ப இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தையும் பாராயணம் பண்ணி செவ்வாய்க்கிழமை அன்று இந்த வழிபாட்டை செய்து பாருங்க. மிக விசேஷமான பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அடுத்த செவ்வாய்க்கிழமை நமக்கு முப்பதாம் தேதி வருது. அன்னைக்கு ஆடி கிருத்திகையும் வருது. அதனால ஆடி கிருத்திகைக்கு தனி வழிபாடு கொடுக்குறேன். அதுல நீங்க போய் அந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு அடுத்து மூன்றாவது செவ்வாய்க்கிழமையாக நமக்கு அமையக்கூடியது ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாசத்துல வருது. அன்னைக்கு நாம என்ன வழிபாடு செய்யலாம்னா ஆஞ்சநேயருடைய வழிபாட்டை செய்யலாம். பொதுவாகவே அனுமனுடைய வழிபாடு அப்படிங்கிறது சனிக்கிழமையில செய்யறது விசேஷமானது அப்படிங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா பலருக்கும் தெரியாத ஒரு நாள் இருக்கு, அது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயரை நம்ம வழிபாடு பண்ணினோம்னா காரிய சித்தி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஆஞ்சநேயரை பத்தி சொல்லவே வேண்டாம். அதிசக்தி வாய்ந்தவர், மிகப்பெரிய பலசாலி, அற்புதமான ஆற்றல் நிறைந்தவர், அதோட இல்லாம கருணை மனமும் கொண்டவர். அதுவும் வேணும்ல. ஒருத்தர் அதி பயங்கர புத்திசாலியா இருக்கிறார், ஆனா கொஞ்சம் கூட அவர்கிட்ட கருணையே இல்லை அப்படின்னு அவர்கிட்ட போய் நம்ம நினைச்சதை கேட்க முடியுமா, பெற முடியுமா? முடியாது இல்ல. அதி வீர தீர பராக்கிரமசாலியா இருக்கிறாருங்க, ஆனா அவர் வீரத்தால யாருக்கும் பிரயோஜனம் இல்லைங்க அப்படின்னா அவர்கிட்ட போய் கேட்க முடியுமா? அப்போ அந்த இரக்க குணம், கருணை மனம் அப்படிங்கிறது வேணும்ல. அது ஆஞ்சநேய சுவாமிக்கு நிறையவே இருக்கு. அந்த சக்தி வாய்ந்த ஆஞ்சநேய சுவாமிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணலாம். எப்படி வழிபாடு பண்றது? நிறைய அனுமனுடைய வழிபாட்டை நம்ம பார்த்திருக்கிறோம். இதுவும் அதே மாதிரி தான் எளிமையா வீட்டிலேயே அனுமருடைய திருவுருவ படம் இருக்கு அப்படின்னா துளசி சாத்துங்க. வெள்ளை நிற மலர்களை அன்னைக்கு நீங்க அவருக்கு சாத்தி வழிபாடு பண்ணலாம். கொஞ்சமா வெண்ணெய் வாங்கி வச்சு வீட்டுல வடை செய்ய முடிஞ்சா வடை செஞ்சு அவருக்கு பானகம், வடை, சக்கரை பொங்கல் மாதிரி என்ன முடியுதோ ஏதோ ஒண்ணு செய்யுங்க. எதுவுமே முடியலையா கொஞ்சமா வெண்ணெய் வாங்கி வச்சு ஒரு வெற்றிலை மாலை ஒண்ணு சாத்தி அவருக்கு நீங்க வழிபாடு பண்ணி பாருங்க. செவ்வாய்க்கிழமை அன்று இந்த வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு எதுல எல்லாம் வெற்றி வேணும்னு நினைக்கிறோமோ அது கிடைக்கும். அதோட இன்னொரு நலனும் இருக்கு. ரொம்ப காலமா நோயிலேயே கஷ்டப்படுறோம் அப்படின்றவங்க எல்லாம் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு ஆஞ்சநேயரை வழிபட்டு பாருங்க, நோயிலிருந்து சீக்கிரமா விடுதலை கிடைக்கும். சில பேருக்கு தொடர்ந்து ஒரு நோய்க்கு ஏதாவது ஒண்ணு வைத்தியம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோங்க, ஆனா ஒண்ணுமே சரி வர மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க எல்லாம் செவ்வாய்க்கிழமை அன்று இந்த ஆஞ்சநேய சுவாமியை வழிபட்டு பாருங்க. பிணிகள்ல இருந்து நம்மளை மாற்றி நமக்கு நலன்களை தரக்கூடியதாக அவருடைய வழிபாடு அப்படிங்கிறது அமையும். இதையும் மறந்துடாதீங்க. தேவைப்படக்கூடியவங்க இந்த வழிபாட்டையும் செய்யுங்க. அடுத்தது கடைசி செவ்வாய், நான்காவது செவ்வாய் நமக்கு பதிமூணாம் தேதி ஆகஸ்ட் மாசம் நம்மளுக்கு வருது. அன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய வழிபாடு அம்பாளுக்கு நல்ல சுத்தமான குங்குமத்தால அர்ச்சனை.
இந்த குங்கும அர்ச்சனையும் அன்னைக்கு மாவிளக்கிட்டு அம்பாளுக்கு நன்றி சொல்லக்கூடியதும் நாம செய்யணும். ஏன்னா கடைசி செவ்வாய் வேற இல்லையா? அதனால அம்பாளுக்கு, அம்மா நான் இத்தனை காலமா செய்த இந்த பூஜையை நீ ஏற்றுக்கொண்ட, தடங்கள் இல்லாம என்னை இதை செய்ய வச்ச, எனக்கு நல்ல அனுகிரகத்தை நீ கொடுத்த அப்படின்னு அம்பாளுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய செவ்வாயாக இந்த செவ்வாய்க்கிழமையை எடுத்துக்கலாம். பொதுவா செவ்வாய்க்கிழமைனாலே நமக்கு அம்பாளுக்குரிய வழிபாடுகள் நிறைய இருக்கு. நம்மளோட யூடியூப் சேனல்லையே தொடர்ந்து பல வருடங்களாக பலவேறு விதமான வழிபாடுகளை பார்த்திருக்கிறோம். அதுல ஔவையார் விரதம் கூட நம்ம பார்த்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அம்பாளுக்கு நாம அந்த விழாக்கள் நிறைவு செய்கிற போது ஒரு நன்றி அப்படின்னு ஒண்ணு சொல்லணும் இல்லையா? அந்த நன்றி கடனுக்காகவும் நம்முடைய குடும்பம் செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு மாவிளக்கிட்டு வழிபடக்கூடிய ஒரு வழிபாடு, அதுவும் ஆடி மாசத்துல ரொம்ப சிறப்பானது. பக்கத்துல என்ன ஒரு அம்மன், சின்ன அம்மன் கோயிலா இருந்தா கூட செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வீட்டுல நல்லா குளிச்சு இழிச்சு நம்ம மாவிளக்கு தயார் பண்ணி ஒரு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு எடுத்துக்கிட்டு கோவில்ல போய் நல்லா அதுல நெய் விட்டு அந்த மாவிளக்கு ஏற்றி அம்பாளுக்கு கொடிமரத்துக்கு முன்னாடி வச்சு படைங்க. அம்பாளுக்கு அதை நைவேத்தியம் பண்ணுங்க. அங்க இருக்கிற ஒரு பத்து பேருக்கு அதை கொடுங்க. வீட்டுல வந்து நீங்க எல்லாரும் அந்த பிரசாதத்தை சாப்பிடுங்க. நம்முடைய வாழ்க்கையில அம்பிகை எல்லா விதமான இன்னல்களையும் நீக்கி நன்மை தருவாள். அதே மாதிரி மாலை நேரத்துல அம்பாளுக்கு இந்த குங்கும அர்ச்சனை செய்யலாம். இந்த குங்கும அர்ச்சனை செவ்வாய்க்கிழமை செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிற அந்த கிரகமே ஒரு சிவப்பு நிறத்தை உடைய ஒரு கிரகம். அந்த கிழமை அன்றைக்கு சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய குங்குமத்தை அம்பாள் எப்படிப்பட்டவள், செந்துர மேனியள் அப்படின்னு எத்தனையோ இடங்கள்ல அபிராமி பட்டர் நமக்கு சொல்லி இருக்கிறார். அப்படி செக்கச் செவேர்னு சிவந்து இருக்கக்கூடிய அந்த அம்பாளுக்கு அவருடைய நெற்றியில வச்சிருக்கிற அந்த குங்குமம் எப்படி இருக்கும்னு சொல்றாரு, உதிக்கின்ற சூரியனை போல இருக்கும்னு சொல்றார். அதனால்தான் அபிராமி பட்டர் முதல்ல எடுத்த உடனேயே சொல்றார், உதிக்கின்ற செங்கதிரோன் உச்சித்திலகம் அப்படின்னு சொல்றார். அப்படி அம்பாளுக்கு செந்துர மேனியலாக சிவப்பு வண்ணமாக இருக்கிற அம்பாளுக்கு செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள்ல நம்ம குங்கும அர்ச்சனை செய்தோம்னா நம்முடைய நோய்கள் நீங்கும். அன்றாட அந்த குங்குமத்தை நம்ம வச்சுக்கும் போது நமக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி அப்படிங்கிறது கிடைக்கும். பொதுவா ஒரு குங்குமம்ங்கிறது கடையிலிருந்து வாங்கிட்டு வந்து அந்த குங்குமத்தை அப்படியே நம்ம பயன்படுத்துறதை விட இது மாதிரி நாம சிறப்பான நாட்கள்ல அதை அம்பிகைக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அர்ச்சித்த குங்குமத்தை நாம வச்சு பயன்படுத்தி கொள்வதும் நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு கொடுக்கறதுமே ரொம்ப விசேஷம். நிறைய பேர் கேட்பாங்க, அர்ச்சனை பண்ண குங்குமத்தை யாருக்காவது கொடுக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஏன், என்ன தப்பு இருக்கு? தாராளமா கொடுங்க. நமக்கு கிடைத்த அம்பாளுடைய அருள் நாலு பேருக்கு கிடைக்கணும்னு நாம நினைச்சாதான் அம்பாள் நமக்கு அருள் புரிவாள். கடவுளை நம்ம மட்டுமே வச்சுக்கணும், கடவுள் கொடுத்தது எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. அதனால இறைவனுடைய அருள் பெற்ற அந்த குங்குமத்தை நம்ம வீட்டுக்கு வர்ற எல்லாருக்கும் நீங்க கொடுங்க. அதுவே உங்களுக்கு அந்த இல்லத்தினுடைய செழிப்புக்கு காரணமாக இருக்கும். குங்கும அர்ச்சனை நாங்க எப்படிமா செய்யறது? அம்பாளுடைய திருவுருவ படம் இருந்ததுன்னா ஒரு சின்ன ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. ஒரு சிகப்பு துணி இருந்தா விரிச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு மாக்கோலம் போட்டுக்கோங்க. அதுல அம்பாளுடைய திருவுருவ படம் வைங்க. செந்நிற மலர் என்ன இருக்கோ, அரளிப்பூ இருக்கு, ரோஜா பூ இருக்கு, வாய்ப்பு இருக்குன்னா வச்சுக்கோங்க.
இல்லைன்னா பரவாயில்ல, கவலைப்பட வேண்டாம். அதுல ஒரு வெத்தலை ஒண்ணு வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு கிண்ணம் ஒண்ணு வச்சுக்கோங்க. முடிந்த வரைக்கும் இந்த வழிபாடுகள்ல நம்ம எவர் சில்வரை பயன்படுத்துறதை தவிர்த்துட்டு மற்ற உலோகங்களை பயன்படுத்தலாம். இப்பெல்லாம் அந்த தொன்னை கூட விற்கிது பாத்தீங்களா, நமக்கு சுண்டல் பிரசாதம்லாம் கொடுக்க அந்த தொன்னை கூட கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க வீட்டுல. சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணும்போது நல்லா கமகமான அந்த தொன்னையில வச்சோம்னு வச்சுக்கோங்க, அதோட வாசனையே ரொம்ப நல்லா இருக்கும். அதனால அந்த தொன்னையை கூட ஒண்ணு எடுத்து வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு அதுல நம்ம ஒவ்வொரு நாமமா போற்றியா சொல்லி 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 அம்பாளுக்கு அந்த குங்குமத்தை அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனை பண்ணிட்டு அந்த குங்குமத்தை அம்பாளுக்கு, நம்ம வீட்டு படத்துல இருக்கிற அம்பாளுக்கு நாம நெற்றியில வச்சு விடலாம். அம்பாளுக்கு நெற்றியில அவளுடைய அபயவரத ஹஸ்தமாக இருக்கக்கூடிய அவளுடைய திருக்கரங்கள்ல பல அம்பிகையினுடைய ரூபத்துல கை அபயவரத ஹஸ்தமாக இருக்கும். இப்படி காட்டியிருப்பாங்க. அபயவரத ஹஸ்தம்னா என்னம்மா அப்படின்னு கமெண்ட்ஸ்ல கேட்பீங்க, அதனால நான் சொல்லிடுறேன். கையை இப்படி காட்டுறதுக்கு பேர் தான் அபயவரத ஹஸ்தம் அப்படின்னு பேரு. இப்படி காட்டி இருந்ததுன்னா இந்த கையில வைங்க. இந்த மாதிரி காட்டல, அந்த அம்பாள் வேற மாதிரி கையில ஏதாவது பூ வச்சிருக்கிறாங்க, வேற ரூபமா இருக்கிறாங்க அப்படின்னா அவளுடைய திருப்பாதங்கள்ல அந்த குங்குமம் வைங்க. நெற்றியிலையும் அவளுடைய திருப்பாதங்கள்லையும் அந்த குங்குமத்தை வச்சுட்டு அந்த குங்குமத்தை எடுத்து நாம நம்முடைய நெற்றியிலையும் வைத்துக் கொள்ளலாம். நம்முடைய திருமாங்கல்யத்திலையும் வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு, கணவருக்கு, வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்கலாம். இப்ப இதுல மறுபடியும் கமெண்ட்ஸ்ல சில பேர் கேட்பீங்க, அம்மா கணவர் இல்லாதவங்க இதை செய்யலாமா அப்படின்னு. குங்கும அர்ச்சனை யார் வேணாலும் செய்யலாமா? அம்பாளுக்கு இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் அப்படின்னு எந்த நிர்பந்தமும் கிடையவே கிடையாது. குங்குமம் ஒரு பெண் பிறக்கும் போதே அவளுக்கு பெண் வீட்டு சீதனமாக கிடைத்ததுதான் குங்குமம். அதனால அந்த குங்குமத்தை யார் வேணாலும் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணலாம். அதை பத்தி மனசுல எந்த சஞ்சலமும் இல்லாம என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு தாயாக நீங்க அவகிட்ட வேண்டுங்க. நிச்சயமாக அம்பாள் உங்களுக்கும் அருள் புரிவாள். ஆக இந்த ஆடி மாதத்தினுடைய நான்கு செவ்வாய்க்கிழமைகள்லையும் எவ்வாறு வழிபாடு பண்ணணுங்கிறத பார்த்தோம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கம் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.